Puratchi thalaivar MGR அவர்கள் பொதுவாகவே அதிகமான பேருக்கு உதவி செஞ்சவர். அது Cinema வில் எப்படியெல்லாம் உதவி செய்கிற மாதிரி நடிச்சிருக்காரோ, நிஜ வாழ்க்கையிலுமே எத்தனையோ மக்களுக்கு அவர் உதவி செஞ்சிருக்கார். அப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அவருடைய ரசிகர் ஒருவருக்கு மிகப்பெரிய ஒரு உதவியை செஞ்சிருக்கார். ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி தீவிர எம்ஜிஆர் ரசிகர் அவர் வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க. அப்போது பொண்ணுலாம் பார்த்தாச்சு, இவருக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணணும்னா ஒத்துக்க மாட்டேங்காரு. ஏன் அப்படின்னா, எம்ஜிஆர் தலைமையில் தான் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லி 2 வருஷமாக அவர் கல்யாணம் பண்ணிக்காமலே இருக்கிறார். எம்ஜிஆர் போய் பார்த்து என் கல்யாணத்துக்கு வர சொல்லி எம்ஜிஆர் ஒத்துக்கிட்டா தான் கல்யாணம் வைக்கலாம், தேதி குறிக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 வருஷமாக இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. 2 வருஷமாக Sathya studio வாசலில் அலைஞ்சிருக்கார் அவர் எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக. ஆனால் அவரால் பார்க்க முடியல. Sathya studio வாசலில் எந்த கார் போனாலும் ஓடி ஓடி பார்த்துருக்காரு. ஆனால் எது எம்ஜிஆர் காருன்னு அவரால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா சத்யா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கும், எல்லா நடிகர்களும் வருவாங்க. ஏன்னா முன்னாடிலாம் ஸ்டூடியோக்குள்ளே தான் அதிகமாக ஷூட்டிங் நடக்கும், வெளியில் அதிகமாக போக மாட்டாங்க. அந்த காலகட்டத்தில் அப்படி தான் நடந்திருக்குது. அப்போ யார் எந்த காரில் எம்ஜிஆர் வரான்னு கூட அந்த அவரால், அந்த ரசிகரால் கண்டுபிடிக்க முடியல. இப்படியே அவருடைய காலம் போயிட்டுருக்கு. ஒரு நாள் ஒருத்தர் இவர் மேலே இறக்கப்பட்டு, டெய்லி இந்த பையன் வந்து வந்து வாசலில் நிற்கிறான் எம்ஜிஆரை பார்க்கணும்னு சொல்லிட்டு, என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாங்க நான் எம்ஜிஆரை பார்க்கணும், நான் எந்த காரில் வராரு எப்போ வரான்னு தெரியல அப்படின்னு அந்த அவர் சொல்லியிருக்காரு ரசிகர். அப்போ அவர் எம்ஜிஆர் வந்து பச்சை கலர் காரில் வருவார். ஏன்னா பச்சை கலர் கார் தான் வச்சுருந்தாராம். அதனால அந்த காரில் வந்தாருன்னா நீ பார்த்து பேசிக்க சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போது எப்படா பச்சை கார் வரும் எம்ஜிஆரை பார்த்துலான்னு சொல்லி வெயிட் பண்ணுறாரு. ஒரு நாள் பச்சை காரு உள்ளே வருது. Sathya studio நெருங்கும் போது நேராக போய் கண்ணை மூடிட்டு கார் முன்னாடி போய் விழுந்துறாரு ரசிகர். பிரேக்கை போட்டாங்க, சல்லுன்னு போய் பிரேக்கை போட்ட உடனே வேகமாக ஓடி போய் எம்ஜிஆர் பக்கத்தில் ஜன்னலில் போய் நின்றுருக்கார். இப்போ எம்ஜிஆர் ஜன்னலை இறக்கிருக்காரு. பார்த்தா வேர்த்து விறுவிறுத்து பதட்டத்தோடு நிற்கிறாப்புல. ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் எம்ஜிஆரை பார்க்குறாப்புல. இப்போ யார் பண்ணி உனக்கு என்ன வேணும், எதுவும் உதவி வேணுமான்னு எம்ஜிஆர் கேட்குறாரு. அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்கிறதுக்கு பயந்துட்டு அப்படி 2 வருஷமாக வெயிட் பண்ணவர் எம்ஜிஆரை பார்த்தோன்னா அவருக்கு என்ன பேசணுன்னே தெரியல. அப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. டக்குன்னு இப்படி ஒரு குலுக்கு குலுக்கி என்னன்னு சொல்லு, என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் சுயநினைவுக்கு வந்தவராக அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு 2 வருஷமாக பொண்ணு பார்த்து வச்சுருக்காங்க, ஆனால் கல்யாணம் பண்ணால் உங்கள் தலைமையில் தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி 2 வருஷமாக உங்களை பார்க்கறதுக்காக முயற்சி பண்ணேன். இன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன். நான் உங்களோட ரசிகர். என் கல்யாணத்துக்கு நீங்கள் தான் தலைமை தாங்கணும். நீங்கள் வந்து என்னை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நான் கல்யாணமே வாழ்க்கையில் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சரி, இப்படி ஒரு ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எந்த தேதியில் வரணும் அப்படின்ட்டு MGR கேட்டிருக்காரு. நீங்கள் என்ன சில தேதி சொல்கிறீங்களோ அதில் நாங்கள் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார் ரசிகர். அதுக்கு MGR, கல்யாணம்ங்கிறது பெரியவங்க நல்ல நாள் பார்த்து முடிவு பண்ணுறது. நீ முடிவு பண்ணிவிட்டு பெரியவங்க எந்த தேதி சொல்கிறாங்களோ அது வந்து என்கிட்ட வந்து பார்த்து சொல்லு, நான் அந்த தேதிக்கு வர்றேன் அப்படின்னு MGR சொல்லியிருக்காரு. இப்போ சந்தோஷமாக ஊருக்கு போய் அவர் எம்ஜிஆரை பார்த்து MGR வந்துடுவார் கல்யாணத்துக்கு, பத்திரிக்கை அடிங்க நாள் குறிங்கன்னு சொல்லிட்டார். யாருமே நம்பலை. அவங்க அப்பா அம்மா, பொண்ணு வீட்டுக்காரவங்க, சொந்தக்காரங்களா, என்னடா இவன் பைத்தியக்கார மாதிரி MGR எப்படா வருவார், நம்ம பாட்டுக்கு ஒன்றை சொல்லிக்கிட்டு இருக்கான், பத்திரிக்கையில பேரை போட்டு அடிக்கணுன்றான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பத்திரிக்கையும் அடித்தாச்சு. அப்புறம் மறுபடியும் சத்யா ஸ்டுடியோவில் போய் வெயிட் பண்ணியிருக்காரு. இப்போ செக்யூரிட்டி முன்னாடி விரட்டி விரட்டி விட்டவங்க இப்போ செக்யூரிட்டி வந்து கூப்பிட்டாங்க. ஏன்னா MGR சொல்லியிருந்திருக்காரு, இந்த மாதிரி ஒரு பையன் வந்தால் விடுங்கன்னு சொல்லி. அப்போ அந்த செக்யூரிட்டி உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காரு. அப்போ உழைத்து வாழ வேண்டும் அந்த படத்தோட ஷூட்டிங்கில் MGR இருந்திருக்காரு. அப்போ இவனை பார்த்த உடனே, ரசிகரை பார்த்த உடனே கூப்பிட்ருக்காரு. பக்கத்தில் போயிருக்காப்புல. போன உடனே, என்னப்பா கல்யாணம் தேதி முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொன்னால், முடிவு பண்ணியாச்சியா, பத்திரிக்கை இருந்தாங்கன்னு பத்திரிக்கை கொடுத்துருக்காப்புல. 9ஆம் தேதி 9:30 மணிக்கு அப்படின்னு போட்டிருக்கு. கண்டிப்பாக நான் வந்துடுறப்பா அப்படின்ட்டுருக்காரு. அப்போது சரின்னு சொல்லிட்டு அவர் ரசிகர் போயிடுறாரு. இப்போ என்னென்னா, உதவியாளரை MGR கூப்பிட்டு 9ஆம் தேதி 9:30 மணிக்கு மேரேஜ், எனக்கு யாவுப்படுத்துன்னு சொல்லிடுறாரு. சொல்லி அந்த மேக்கப் பெட்டியில் பத்திரிக்கை திணிச்சு வச்சிடறாரு. இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அங்கே 9ஆம் தேதி 9:30 மணி கல்யாணம் பரபரப்பாக இருக்குது. 9 மணி ஆக ஆக அவருக்கு பதட்டம் வந்துருச்சு. MGR வரலை. 9:30 நெருங்கிருச்சு, MGR வரலை. இப்போ எல்லாரும் திட்டுறாங்க மாப்பிள்ளைய. அவங்க அப்பா அம்மா, சொந்தக்காரங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாரும், எம்ஜிஆர்லாம் வருவாரா, நீ என்ன எம்எல்ஏவா, மாவட்ட தலைவரா, ஒன்றியமா, இல்லை அந்த கட்சியில் ஏதாவது பொறுப்பில் இருக்கியா, இல்லை மந்திரியா, இவ்வளோ பெரிய ஆள் எப்படி உன்னையெல்லாம் உன் கல்யாணத்துக்கெலாம் வருவார், நீ ஒரு ரசிகர் அவ்வளோதானே, ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக நீ வந்து இருக்கிற, கல்யாணத்தை பண்ணு, தாலியை கட்டு, எம்ஜிஆர்லாம் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் ஆள் ஒத்துக்கவே இல்லை. நான் MGR இல்லாமல் தாலியை கட்ட மாட்டேன்னு சொல்லி மண மேடையிலேருந்து குதிச்சு ஓடி இருக்காங்க. பிடிச்சி இழுத்துலாம் பார்த்துருக்காங்க, முடியலை. இல்லை நான் எம்ஜிஆரை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து நேராக பஸ்ஸை பிடிச்சி சத்யா ஸ்டுடியோவுக்கு வந்துட்டாப்புல. வந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ MGR என்ன பண்ணுறாரு, திடீர்னு அந்த மேக்கப் அந்த பட ஷூட்டிங் அப்போ இதை மறந்துட்டார். இப்படி ஒரு ரசிகருக்கு கல்யாணம் இருக்கிறதே மறந்துட்டார். அவருடைய உதவியாளரை யாபகப்படுத்த சொல்லும்போது அவரும் யாபகப்படுத்தலை. மேக்கப் பெட்டியில் தற்செயலாக பார்க்கும்போது அவர் பத்திரிக்கை இருந்திருக்கு.
பார்த்தா அன்னைக்கு தான் கல்யாணம். பார்த்துட்டு எம்ஜிஆருக்கு ஷாக் ஆகி போய் அப்புறம் அந்த உதவியாளரை கூப்பிட்டு, நான் தான் சொல்ல சொல்லினேன், யாபகப்படுத்த சொன்னேன், இன்னைக்கு தான் கல்யாணம், 9:30 ஆயிடுச்சியா, நான் போயாகணும்யா, வண்டி அடியா அப்படின்னு சொல்லி மேக்கப்பை கூட கலைக்காம அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க, எவ்வளோ பெரிய மனுஷங்கிறது இந்த வரலாறு நான் படிக்கும்போது கண் கலங்கிருச்சு. அவர் டக்குன்னு வண்டி ஏறான்னு சொல்லி மேக்கப்லாம் கலைக்காம வண்டியில் ஏறிட்டு நேராக அந்த போரூர் பக்கத்தில், மெட்ராஸ் பக்கத்தில் போரூர் பக்கத்தில் ஒரு கிராமம், காரில் போகிறாரு. அவர் மாப்பிள்ளைய போயினா அங்கே அந்த ஊருக்கு 1 கிலோமீட்டருக்கு கீழே கார் போகாது. அப்போ இறங்கி நடந்து போகிறாராம் MGR. MGR இப்போ நடந்து வராருன்னா யாரும் நம்பலை. ஆனால் அங்கங்கே வேலை பார்த்தவங்க எல்லாரும் ஓடி வந்து பரபரப்பாயிடுச்சு, MGR ஊருக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த கிராமமே எம்ஜிஆரை வரவேற்று மனம் இறக்கி மணவரைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டி போய் பார்த்துருக்காரு, எங்கே மாப்பிள்ளையை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகரை தேடி பார்த்துருக்காரு. உங்களை பார்க்கத்தான் அவன் வந்தான் அப்படின்னு சொன்னால், இல்லையே அப்படியா அப்படின்னு MGR அவர் காரை அனுப்பி எங்கே இருந்தாலும் மாப்பிள்ளைய போய் கூட்டிகிட்டு வாங்கடா தேடி அப்படின்னு சொல்லிட்டு காரை அனுப்பி விட்டுருக்காரு. கரெக்டாக காரு Sathya studio உள்ளே வரும்போது அவரும் Sathya studio உள்ளே போயிருக்காரு. காரில் மாப்பிள்ளையை தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டு நேர ஊருக்கு கொண்டு போய் மண மேடையில் போனோடனே MGR அங்கே இருந்திருக்காரு. பார்த்தா அந்த ரசிகருக்கு பரவசம் தாங்க முடியல. MGR வந்துட்ட, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்கள, என் தலைவர் வந்துட்டார் பாருங்க அப்படின்னோடனே அப்புறம் மணவடையில் உட்கார வச்சு MGR தான் தாலி எடுத்து கொடுத்துருக்காரு. பேக்கில் பணத்தை எடுத்து 2 கெட்டு கையில் கொடுத்துட்டு காதில் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாருன்னு தெரியல, காதில் மட்டும் ஏதோ ஒன்று சொல்லிட்டு வந்துட்டார். இப்போ 2 கெட்டு பணம் கொடுத்தோன்னே அவருக்கு சந்தோஷம் பொறுக்க முடியல. அங்கே இருந்த எல்லாருமே வந்து அவனை பெருசாக ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. இவன் எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக MGR வருவார்னு இருந்தான், அதே மாதிரி அவரும் ஒரு ரசிகனுக்காக இவ்வளோ தூரம் வந்து அவர் கார் அனுப்பி திருப்பி அவனை கூப்பிட்டு இவ்வளோ வேலை பார்த்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி MGR மேலே பெரிய ஒரு மதிப்பு உருவானது. இப்போ மறுநாள் ஷூட்டிங் சத்யா ஸ்டூடியோவில் நடக்கிறப்போ எல்லா யூனிட் ஆட்களுக்கும் மத்தியானம் இங்கே விருந்து, இங்கே தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஷாக்கு, என்ன திடீர்னு MGR விருந்துன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ஒரு பந்தல் சின்னதாக போட்டு ஒரு 3 சேரை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னு படத்தில் வேலை பார்க்குற யூனிட்டுக்கு தெரியல. விருந்துன்றாரு, 3 சேரை போடுறாங்க, பந்தல் போடுறாங்க சத்யா ஸ்டூடியோக்குள்ளே, என்ன பண்ணுறாரு எம்ஜிஆர்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு கார் வருது. அது MGR அனுப்புன காரு. அந்த கார்லேருந்து பொண்ணு மாப்பிள்ளை இறங்குறாங்க. அவருடைய ரசிகர் மாப்பிள்ளையும் பொண்ணு இறங்குறாங்க. இறங்குனோடனே MGR உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் அந்த 3 சேரில் நடுவில் MGR, வலது பக்கம் பொண்ணு, இடது பக்கம் மாப்பிள்ளை.
ரெண்டு பேரும் உட்கார வச்சு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு எல்லாருக்கும் உணவு பரிமாறி அந்த மாப்பிள்ளை பொண்ணுக்கும் உணவு விருந்து வச்சு உபசரித்து அனுப்புகிறாரு. திடீர்னு ஒரு வேனு வந்து Sathya studio வாசலில் நிற்கிது. என்னன்னு பார்த்தோம்னா அந்த வேனில் ஃபுல்லாக பீரோ, கட்டில், டிவின்னு சொல்லி சீதனமாக இறக்கிட்டார். சீதனை கொடுத்து அப்படியே அந்த வேனோடவே இவங்களையும் அனுப்பி வச்சிருக்கார். அந்த அளவுக்கு எந்த மனுஷனுமே இந்த காலத்துலலாம் இதெல்லாம் செய்வாங்களான்னு தெரியாது. அவர் எந்த அளவுக்கு அரசியல்லையும் மக்கள் செல்வாக்கு பெற்று விளங்கினார் அப்படிங்கிறதுக்கு சும்மாலாம் யாரும் மக்கள் செல்வாக்கு பெற்று விளங்க முடியாது. அப்போ இந்த மாதிரி நாம் மனிதன்கிறத தாண்டி ஒரு மகானா, ஒரு தெய்வத்துக்கு சமமாக வாழ்ந்தால் தான் அவர் நீங்கா புகழோடு இருக்க முடியும். அப்படி ஒரு மனிதராக MGR வாழ்ந்திருக்கார். அந்த ஒரு சம்பவமே அவர் எவ்வளவுடைய நல்ல மனிதராக இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு சான்று. இன்னொன்று என்ன ஆச்சுன்னா, MGR திடீர்னு ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, உடம்புக்கு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தோடனே குறிப்பிட்ட நாட்கள் கழித்து அவர் சிஎம்மாக இருந்து அப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் இருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒரு ரசிகர் வந்து பேப்பரில் செய்தி வந்துச்சான், ஒரு ரசிகர் வந்து MGR உடல்நலம் பெற்று நல்லா வரணும்னு சொல்லி தீ மிதித்து ஒருத்த கையை வெட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. அது யாருன்னா அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சார் இல்லையா, எந்த ரசிகருக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் MGR, அதே ரசிகராக MGR வந்து நல்லா உடல்நலம் பெற்று வரணும்னு சொல்லி தீ மிதித்து ஒருத்த கையை வெட்டிக்கிட்டார். ஸோ ஒரு தலைவனுக்கும் ஒரு ரசிகனுக்குள்ள உறவை பாருங்கள், அதுதான் எம்ஜிஆருடைய வெற்றி. தீவிரமான பக்தர்களாக MGR ரசிகர்கள் இருந்திருக்காங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு கடவுளுக்கு நிகராக எம்ஜிஆரும் இருந்திருக்கார். ஸோ அதுதான் இன்றைக்கும் அவர் புகழ் மிகப்பெரிய அளவில் இருக்குன்னா, அதான் எட்டாவது வல்லன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது MGR தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.